நண்பர்களே, உங்க ஸ்க்ராலிங்கை நிறுத்துங்க. நீங்க இப்போ கேட்க போற விஷயங்கள் உங்க வாழ்க்கையை முழுமையா மாத்திரும். நம்ம தமிழ் சமூகம் இத்தனை காலமா தெரிஞ்சோ தெரியாமலோ மிஸ் பண்ணிட்டு வர 12 முக்கியமான ரகசியங்கள் இது. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று குறைஞ்சு போற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இன்னைக்கு அந்த மிஸ்ஸிங் பீஸை கண்டுபிடிக்க போறோம். ரகசியம் 1, நேரம் ஈக்குவல் டு பணம் இல்லை, நேரம் கிரேட்டர் தென் பணம். முதல் ரகசியம், நாம எல்லாரும் சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்தது டைம் is மணி. ஆனா உண்மை என்னன்னா time is more than money. பணத்தை இழந்தா திரும்ப சம்பாதிக்கலாம், ஆனா போன நேரம் திரும்ப வராது. உங்க பேரண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ற நேரம், உங்க பேஷனுக்கு கொடுக்குற நேரம், இதுதான் உண்மையான செல்வம். பிராக்டிக்கல் டிப், தினமும் 1 மணி நேரம் சோஷியல் மீடியாவை குறைச்சு அந்த நேரத்துல ஸ்கில் டெவலப்மெண்ட் அல்லது ஃபேமிலி டைமுக்கு அலோகேட் பண்ணுங்க. ரகசியம் 2, தோல்வி ஈக்குவல் டு வெற்றியின் முதல் படி. நம்ம கல்ச்சர்ல தோல்வி அப்படிங்கிற வார்த்தையே ஒரு தவறு மாதிரி பார்க்கப்படுது. 10th 12th marks கம்மியா வந்தா லைஃப் முடிஞ்சது மாதிரி ஃபீல் பண்ற கல்ச்சர் இது. ஆனா உலகத்துல சக்சஸ்ஃபுல்லான எல்லாரும், டோனி, ஏஆர் ரஹ்மான், ரஜினிகாந்த் எல்லாரும் ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. மாற்றம், ஃபெயிலியரை ஃபீட்பேக்காக எடுத்துக்கோங்க. நான் தோத்துட்டேன் அப்படி இல்லாம நான் கத்துக்கிட்டேன் அப்படி சொல்ல ஆரம்பிங்க. ரகசியம் 3, உங்க மென்டல் ஹெல்த் முக்கியம். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம் நம்ம வீட்டில் பேசக்கூடாத விஷயமா இருந்துச்சு. மனசு ஸ்ட்ராங்கா வச்சுக்கோ அப்படிங்கிற அட்வைஸ் மட்டும்தான் கிடைக்கும். 2026ல வெற்றிகரமா இருக்கணும்னா உங்க மனநலன் பத்தி ஓப்பன்லி பேசுங்க. தெரப்பி எடுக்கிறது வீக்னஸ் இல்ல, ஸ்ட்ரென்த்து. ஆக்ஷன் ஸ்டெப், மாசத்துக்கு ஒரு நாள் டிஜிட்டல் டீடாக்ஸ் எடுங்க. நேச்சர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ரகசியம் 4, network equal to net worth. படிச்சு நல்ல மார்க் வாங்கு, நல்ல வேலை கிடைக்கும், இது ஓல்டு ஃபார்முலா. இப்போ என்ன தெரியுங்கிறத விட யாரு தெரியுங்கிறது தான் முக்கியம். லிங்க்டின்ல ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுங்க, இண்டஸ்ட்ரி ஈவெண்ட்ஸ்க்கு போங்க, காஃபி மீட்டிங்ஸ் வச்சுக்கோங்க. தமிழ் டச், நம்ம கம்யூனிட்டியில உள்ள சக்சஸ்ஃபுல் பீப்புளை மென்டர்ஸா அப்ரோச் பண்ணுங்க. நம்ம ஆளுங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. ரகசியம் 5, பணம் சேர்க்கிறது மட்டும் போதாது, இன்வெஸ்ட் பண்ணுங்க. எஃப்டி, கோல்டு இது மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி நினைக்கிற காலம் போயிடுச்சு. இன்ஃப்ளேஷன் உங்க சேவிங்ஸை தின்னுட்டு இருக்கு. Mutual funds, stocks, real estate diversify பண்ணுங்க. எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுங்க. மாசம் 500 ரூபாய் கூட போதும். வார்னிங், கெட் ரிச் குவிக் ஸ்கீம்ஸ்ல மாட்டிக்காதீங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தான் சஸ்டைனபிள். ரகசியம் 6, உங்க கம்ஃபர்ட் ஜோன் உங்க எதிரி. Same job, same routine, same circle. இதுல இருக்கிறது சேஃபா இருக்கலாம், ஆனா growth இருக்காது. ஒவ்வொரு 6 மந்த்ஸுக்கு ஒரு புது ஸ்கில் கத்துக்கோங்க. AI, digital marketing, new language, எதுவா இருந்தாலும் சரி. சேலஞ்ச், இந்த வாரம் ஒரு விஷயம் பண்ணுங்க, நீங்க இதுவரைக்கும் பயந்துட்டு இருந்த ஒண்ணு. ரகசியம் 7, நோ சொல்ல கத்துக்கோங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணணும், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகணும், எல்லாரையும் ஹாப்பி பண்ணணும், இது நம்ம டிஎன்ஏல இருக்கு. ஆனா உங்க எனர்ஜி லிமிட்டெட். ப்ரையாரிட்டி செட் பண்ணுங்க. டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்க்கு நோ சொல்லுங்க.
தமிழ் விஸ்டம்: தன்னை அறிந்தவன் தலைவன். முதல்ல உங்களை கவனிச்சுக்கோங்க. ரகசியம் 8, side hustle வச்சுக்கோங்க. ஒரே இன்கம் சோர்ஸ் வச்சிருக்கிறது 2024ல ரிஸ்கி. உங்க டேலண்ட்டை மானிட்டைஸ் பண்ணுங்க. கோலம் போட தெரியுமா? யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. சமையல் நல்லா வருமா? கிளவுட் கிச்சன் ஆரம்பிங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்: 67% சக்சஸ்ஃபுல் பீப்புளுக்கு மல்டிபிள் இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு. ரகசியம் 9, உங்க கதையை சொல்ல கத்துக்கோங்க. சோஷியல் மீடியால பிரசன்ஸ் இல்லாம இருக்கிறது இன்விசிபிளா இருக்கிற மாதிரி. உங்க அச்சீவ்மெண்ட்ஸ், லேர்னிங்ஸ் ஷேர் பண்ணுங்க. பர்சனல் பிராண்டிங் முக்கியம். நீங்க என்ன யுனிக் வேல்யூ கொண்டு வரீங்க அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணுங்க. டிப்: வீக்குக்கு மூணு போஸ்ட், எஜுகேஷனல், பர்சனல், இன்ஸ்பிரேஷனல். ரகசியம் 10, fitness equal to future success. உடம்பு தான் மூலதனம். ஜிம், யோகா, ரன்னிங் எதுவா இருந்தாலும் டெய்லி 30 நிமிஷம் எக்ஸசைஸ் முக்கியம். நம்ம ஃபுட் ஹேபிட்ஸை மாடர்னைஸ் பண்ணுங்க. மில்லட்ஸ் திரும்ப கொண்டு வாங்க. ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் குறைங்க. தமிழ் பவர் ஃபுட்ஸ், கீரை, கம்பு, ராகி, நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸே சூப்பர் ஃபுட்ஸ். ரகசியம் 11, லேர்ன் டு அன்லேர்ன். நம்ம பெரியவங்க சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா காலத்துக்கு ஏத்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் விட்டுட்டு growth mindset develop பண்ணுங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஆட்டிடியூட் விட்டுடுங்க. டெய்லி பிராக்டிஸ், தினமும் ஒரு புது விஷயம் கத்துக்கோங்க, யூடியூப், புக்ஸ், பாட்காஸ்ட் மூலமா. ரகசியம் 12, உங்க பர்பஸை கண்டுபிடிங்க. வெறும் சம்பளத்துக்காக வேலை பண்ணா சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. உங்க பேஷன் என்ன? உங்க பர்பஸ் என்ன? இக்கிகாய் கான்செப்ட் தெரிஞ்சுக்கோங்க. What you love plus what you are good at plus what the world needs plus what you can be paid for. Final challenge: 2026க்குள்ள உங்க ட்ரீம் லைஃபை அச்சீவ் பண்ண ஒரு 2 இயர் பிளான் போடுங்க. நண்பர்களே, இந்த 12 ரகசியங்கள் உங்க வாழ்க்கையை மாத்தும் பவர் வச்சிருக்கு. ஆனா ஒரு விஷயம், படிச்சது மட்டும் போதாது, ஆக்ஷன் எடுக்கணும். இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழ் கம்யூனிட்டி முழுசும் சக்சஸ்ஃபுல் ஆகணும். ரிமெம்பர், 2026 வரை வெயிட் பண்ண வேண்டாம். உங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன்னைக்கே ஆரம்பிக்கட்டும். கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த 12ல எந்த ரகசியம் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கு? வாழ்க தமிழ், வளர்க உங்கள் வாழ்க்கை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க.